சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுஹ பிரச்சோதயாத். ஓம் சண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுஹ பிரச்சோதயாத். ஓம் சண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுஹ பிரச்சோதயாத். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கான அலங்கார ஆராதனைகள் எல்லாமே நல்ல முறையாக முடிச்சாச்சுங்க. எல்லாத்தையுமே நம்ம நல்லா செஞ்சிட்டோம்னாவே நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இன்றைக்கான வேல்மாறல் பாடல் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முறை தெரிக்க வரமாகும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். தனித்து வழி நடக்குமென திடத்து ஒரு வலத்து இரு புறத்து அறு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். ஓ முருகா போற்றி போற்றி. ஒவ்வொரு நாளும் வேல்மாறல் பாடல் படிக்க படிக்க உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நோயாகட்டும், உங்களுக்கான மனவேதனைகள் எல்லாத்தையும் நம்ம முருகர் நம்மகிட்ட இல்லாமல் செய்வாருங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், மன நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எல்லாமே நம்ம வேல்மாறல் படியுங்க. வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு படியுங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு முருகர் துணை இருப்பார். ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய மந்திரங்களை நம்ம கூட சேர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு முருகருடைய அருள் முழுசாய் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வேல்மாறல் படியுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.